பிறந்திறந்துடல் வேந்தனை என்னடியான் என்றே.
பாதிமாதோடு கூடிய பரம்பரை நிரந்தரமாய் நின்ற ஆதியாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
முன்னை என்னுடைய வல்வினை போயிட முக்கண் அது உடையந்தை தன்னை யாவரும் அறிவதற்கரியவன் எளியவன் அடியார்க்கே.
உன்னை வென்றதோ புரிசடை முடிதனில் இளமதி அது வைத்த அன்னை ஆண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பித்தன் என்றனை உலகவர் பகர்வதோர் காரணம் இது கேளீர். ஒத்து சென்று தன் திருவருள் கூடிடும் உபாயம் அதறியாமே.
செத்து போய பொற்படுகின்றேனே அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
பரவுவாரவர் பாடு சென்றணுகிலேன் பன்மலர் பருத்தியேத்தேன் குறைவுவார் குழல் ஆத்திரத்தே நின்று குடிகெடுகின்றேனை.
இரவு நின்றெறி அடியயம் நிறை எரிசடை மெலிகின்ற அரவணாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
எண்ணிலேன் திரு நாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே நன்னிலேன் கலை ஞானிகள் தம்மோடு நல்வினை நயவாதே.
மண்ணிலே பிறந்திறந்து மண்ணாவதற்கு ஒருபடுகின்றேனை அண்ணலாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
ஒத்தை ஊன் சுவர் புழுப்பொதிந்துடுத்து அசும்பொழுகிய பொய்க்கூரை இத்தை மெய்யென கருதி நின்றிட கடல் சுழித்தலை படுவேனை.
முத்து மாமணி மாணிக்க வைரத்த பவளத்தின் முழுசோதி அத்தனாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
நீக்கி முன் என்னை தன்னோடு நிலாவகை குரம்பையில் புகப்பெய்து நோக்கி நுண்ணிய நொடியென சொல் செய்து நுகமின்றி விழா கைத்து.
தூக்கி முன் செய்த பொய்யர துவரது திருதரு சுரசோதி ஆக்கியாண்டு தன் அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டாமே.
முக்கியாக்கையின் உருவருள் நறுமலர் எழுதரும் நாற்றம் போல் பட்டல்லாவதோ நிலையில்லா பரம்பொருள் அப்பொருள் பாராதே.
பெற்றவா அங்கனாடியே நாதரி தலைத்தான் அதந்துவே என்றே அருளாயே.
கமலனன் முகனும் கார்முகில் நிறத்து கண்ணனும் நன்னதற்கரிய விமலனை எமக்கு வெளிப்பட என்ன வியந்தழல் வெளிப்பட்ட எந்தாய்.
திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அமலனை அடியே நாதரி தலைத்தான் அதந்துவே என்றே அருளாயே.
துடிகொள் நேரிடையால் சுரிகுழல் மடந்தை துணைமுலை கண்கள் தோய் சுவடு பொடிகொள் வான்தடை புள்ளி போலிரண்டு பொங்கொழி தங்கு மார்பினனே.
செடிகொள் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அடிகளை அடியே நாதரி தலைத்தான் அதந்துவே என்று அருளாயே.
ஒப்பனே தூய தூய வெந்நீர் துதைந்தெழு துளங்கொடி வைரத்து ஒப்பனே உன்னை உள்குவர் மனத்தில் ஒரு சுவை அளிக்கும் மாறமுதே.
செப்பமாமறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அப்பனே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
மெய்யனே விகிர்தா மேருவே வில்லா மேவலர் புறங்கள் மூன்றெரித்த கையனே காலால் காலனை காய்ந்த கடுந்தழல் பிளம்பண்ண மேனி.
செய்யனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் ஐயனே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
முத்தனே முதல்வா முக்கணா முனிவா மொட்டர மலர் பறித்திறைஞ்சி பக்தியாய் நினைந்தே பரவுவர் தமக்கு பரகதி கொடுத்து அருள் செய்யும்.
சித்தனே செல்வ திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அத்தனே அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
அருளனை மனத்தை மயக்கர நோக்கி மறுமையோடு இம்மையும் கெடுத்த பொருளனை புனிதா பொங்குவாள் அரவம் பங்கனி தங்கு செஞ்சடையாய்.
தெருளுமறை சேர் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் அருளனை அடியே ஆதரித்தழைத்தால் அதந்துவே என்று அருளாயே.
பெருந்தவர் பொழில் சூழ் திருப்பெருந்துறையில் செழுமலர் குருந்தம் மேவிய சீர் இருந்தவர் எண்ணி ஏசர நினைந்திட்டு என்னுடைய எம்பிரான் என்றென்று.
அருந்தவன் நினைந்தே ஆதரித்தழைத்தால் அலைகடல் அதனுள்ளே நின்று பொருந்தவ கையிலை புகுநெறி இதுதான் போதரா என்று அருளாயே.
திருச்சிற்றம்பலம்.
இன்பமே பருந்துன்பமே துடைத்தெம்பிரான்.
உனக்கில்லாததோர் வித்து மேல் வினையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே சட்ட நேர்பட வந்திலாத சலக்கனே உனை சார்ந்திலேன்.
சித்தனே சிவலோகனே சிறிதாயினும் கடையாயவன் கட்டனேனை ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
வணங்கினேன் கண்ணில் நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை விளங்கினேன் வினை கேடனே இனிமேல் விளைவது அறிந்திலேன்.
இலங்குகின்ற நின் சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே கலங்கினேன் கலங்காமலே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பூணோனாததோர் அன்பு பூண்டு பொருந்தினால் தோறும் போற்றவும் நானோனாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான்.
பேணோனாத பெருந்துறை பெரும் தோணி பற்றி உரைத்தவும் காணோனா திரை கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
கோலமே நிவராகமே குணமாம் பெருந்துறை கொண்டலே சீலமேதும் அறிந்திலாத என் சிந்தை வைத்த சிகாமணி.
ஞாலமே கரியாக நான் உன்னை நச்சின சிட வந்திடும் காலமே உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
பேதமில்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெரும் வெள்ளமே ஏதமே பல பேச நீ என்னை ஏதிலார் முனம் என் செய்தாய்.
சாதல் சாதல் கொள்ளாமையற்ற தனிசரணன் சரணமென காதலால் உன்னை போத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
காதலால் உன்னை போதனி வந்து
வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
இயக்கி மாறறுபத்து நால்வர் என் குணம் செய்த ஈசனே மயக்கையாதோறும் பல பல வல்வினைக்குள்ளழுந்தவும்.
துயக்கருத்தனை ஆண்டு கொண்டு தூயமலர் கடல் தந்தனை தயக்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. தயக்க வைத்தடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே.
அருணரகில் வீழ்வேற்கே
சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி என்னையாண்ட அந்தமில்ல ஆனந்தம் அணிவதில்லை கண்டேனே.
வினை பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை.
என்னை பெரிதும் ஆட்கொண்டு அனைத்துலகும் தொழுந்தில்லை அம்பலத்தை கண்டேனே.
உரு தெரிய காலத்தே உள் புகுந்த நுளமன்னே கருத்துருத்தி ஊன் புக்கே கருணையினால் ஆண்டு கொண்ட.
திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியே அணிவதில்லை கண்டேனே.
கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாளனாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் மன்னா.
பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைந்து தில்லை அம்பலத்தை கண்டேனே.
சாதிகுலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமினி நாயேனை அல்லல்லறு தாட்கொண்டே.
பேதை குணம் பிறருருவம் யானெனது முறை மாய்த்து போதில்லமுதானானை புலம்புதில்லை கண்டேனே.
பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பென்றிவை இரண்டும் உறவினோடும் ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை.
செறிபொழில் தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே.
பத்திமையும் பரிசுமில்லா பசுபாசம் மறுத்தருளி பித்தன் இவனென என்னை ஆக்குவித்து பேரானே.
சித்தமெனும் திண்கயிற்றால் திருவாதம் கட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விளங்குதில்லை கண்டேனே.
அளவு இல்லா பாவகத்தால் அமுக்கொண்டு அறிவின்றி விளைவு ஒன்றும் அறியாதே வெறுவியனாய் கிடப்பேனுக்கு.
அளவில்லா ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவில்லா வானவரும் தொழுதில்லை கண்டேனே.
பாங்கினோடு பரிசு ஒன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உள தொழி வளர உழப்பு இல்லா அன்பருளே.
வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தை கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி வேதங்கள் அனைத்துமாய் பேதமில்லா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்குதில்லை கண்டேனே.
வேதங்கள் தொழுதேத்தும் விலங்குவில்லை கண்டேனே.
சிவா திருச்சிற்றம்பலம். அருள்மிகு கருணாகரவல்லி தாயாருடன் காலகாலேஸ்வரர் திருவடிகள், அருள்மிகு மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள், வேல் முருகனுக்கு.
போற்றி போற்றி. போற்றி போற்றி.
வாழா கழித்திருந்தேன் உலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர்பின்னால்.
உலர்ந்து போனேன் உடையானே உளவாயின்ப சுடர் காண்பான் அளந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே.
அடியார் சிலருன் அருள் பெற்றார் ஆர்வம் கூற யானவமே முடியார் பிணத்தின் முடிவின்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன்.
கடியேனுடைய கடுவினையை களைந்துன் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாதுருக அருளாயே.
கடியேனுடைய கடுவினையை களைந்துன் கருணை கடல் பொங்க உடையாயடியேனுள்ளத்தே ஓவாதுருக அருளாயே. அருளாரமுத பெருங்கடல்வாய் அடியாரெல்லாம் புக்கழுந்த
இருளாராக்கை இது பொருந்தே எய்தே கண்டாய் எம்மானே. மருளான் மனதோருன்மத்தன் வருமாலென்றிங்கு என்னை கண்டார் வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே.
வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி எனையருளால் ஆண்டாய் அடியேன் இடர் களைந்த அமுதே அருமாமணிமுத்தே.
தூண்டா விளக்கின் சுடரணையாய் தொண்ட நேர்க்கும் உண்டாமுள் வேண்டாதொன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே.
மேவும் முந்தன் அடியாருள் விரும்பியானும் மெய்மையே காவி சேரும் கயல் கண்ணால் பங்கா உந்தன் கருணையினால்.
பாவி ஏற்கும் உண்டாமோ பரமானந்த பழங்கடல் சேர்ந்து ஆவியாக்கை யானெனதென்று யாதும் நின்றி அருதலே.
அறவே பெற்றார் நின்னன்பர் அந்தமின்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலைநாயேன் புலம்புகின்றேன் உடையானே.
பெறவே வேண்டும் மெய்யன்பு பேரா ஒளியா பிரிவில்லா மறவாரிணையா அளவில்லா மாளா இன்ப மாக்கடலே.
கடலே அணைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்துண்ண இடரே பெருக்கியே சற்றிங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன்.
உடையாய் நீயே அருளிதி என்று உணர்த்தாதொழிந்தேன் கழிந்தொழிந்தேன் சுடரார் அருளால் இருள் நீங்க சோதி இனிதான் துணியாயே.
துணியா உருக அருள் பெருக தோன்றும் தொண்டரிடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன்.
அணியார் அடியார் உனக்குள்ள அன்பும் தாராய் அருளழிய தனியா தொல்லை வந்தருளி தனிப்பொன் பாதம் தாராயே.
தாரா அருளொன்று இன்றியே தந்தாயென்றுன் தமரெல்லாம் ஆறா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ.
சீரார் அருளார் சிந்தனையை திருந்தியாண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே.
மானோர் பங்க வந்திப்பார் மதுர கனியே மனமேகா நானூர் தோழ சுரை ஒத்தாள் நம்பி இத்தான் வாழ்ந்தாயே.
ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகி பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலம்தான் கொடியேற்கென்று கூடுவதே. கூடி கூடி உன்னடியார் குடிப்பார் சிரிப்பார் களிப்பாராய் வாடி வாடி வழியற்றே வட்டல் மரம் போல் நிற்பேனோ. கூடி கூடி உடையாயோடு கலந்துள்ளுருகி பெருகி நின்று ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே. ஆடி ஆடி ஆனந்தம் அதுவே ஆக அருள் கலந்தே.
சிவா.
அரியமாமலர் சோதியான் தூய மாமலர் சேவடி கணம் சென்னி மணி சுடருமே. கையாலை ஒரு பாகம் வைத்த அகத்தன் வட்டமாமலர் சேவடி கணம் சென்னி மன்னி மலருமே.
தங்கையீரனை நோக்குமின் நங்கள் நாதனம் பணி கொண்டவன் தெங்கு சோலைகள் சூழ் பெருந்துறை மேய சேவகன் நாயகன்.
மங்கை கையில் வளையம் கொண்டு கொண்டு பணிகொள்வான் பொங்கு மாமலர் சேவடி கணம் சென்னி மன்னி மலையுமே.
பக்த சோழ பரபரன் பாரில் வந்து பார்ப்பான் என சித்திர சோழ சிவபிரான் தில்லை மூதூர் நாடம் செய்வான்.
எத்தனாகி வந்தில் புகுந்தமையாளும் கொண்டு
பணிகொள்வான் வைத்த மாமலர் சேவடி கணம் சென்னி மன்னி
வைத்த மாமலர் சேவடி சென்னி மன்னி மலருமே.
மாய வாழ்க்கையை மெய்யென்றெண்ணி மதித்திட வகை நல்கினான். வேயதோலுமை பங்கன் எங்கள் திருப்பெருந்துறை மேவினான்.
காயத்துள்
காயத்துள் அமுதுர ஊரணி கண்டுகொள் என்று காட்டிய
சேயமாமலர்
சேவடி கணம் சென்னி மன்னி திகழுமே.
சித்தமே புகுந்தெமையாட்கொண்டு தீவினை கெடுத்து உய்யலாம். பக்தி தந்து தன் பொன் கலர்க்கேனே பன்மலர் கொய்து சேர்த்தலும்.
முத்தி தந்தின மூலகுக்கும் அப்புறத்தை மகிழும் அத்தன் மாமலர் சேவடி கணம் சென்னி மன்னி மலருமே.
பிறவி என்னும் இக்கடலை நீந்த தன் பேரருள் தந்து அருளினான். அறவை என்றடியார்கள் தங்கள் அருள்கோலாம் புகவித்தனல்.
உறவு செய்தனை உய்ய கொண்ட பிரான் உண்மை பெருகமாம் திறமை காட்டிய சேவடி கணம் சென்னி மன்னி திகழுமே.
உறவினால் பொந்திட்டு குறும்பையில் கொய்தனை ஒளிவித்திடும் எழில் கொள் ஜோதி எம் ஈசன் எம்பிரான் என்னுடைய அப்பன் என்றென்று.
தொழுத கையினராகி தூமலர் கண்கள் நீர் மலிந்த தொண்டர்க்கே வலுவிலா மலர் சேவடி கணம் சென்னி மன்னி மலருமே.
வம்பனாய் திரிவேனை வா என்று வல்வினை வகை மாய்த்திடும் உம்பரான் உலகுடர புறத்தானாய் நின்ற எம்பிரான்.
அன்பரானவர் தமிழை சித்தமாதரும் சேவடி கண்ணம் சென்னி மன்னி திகழுமே.
சித்தமாதரும் சேவடி கண்ணம்
சென்னி மன்னி திகழுமே.
சிவா திருச்சிற்றம்பலம்.
அடுத்தது அப்படியே பாடியிருப்பேன்.
மாணிக்கவாசக பெருமான் மலரடிகள்.
போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கே.
திருவார்த்தை
அரோகரா.
திருவார்த்தை திருப்பெருந்துறையில் அருளியது. மாலிவர் பாகன் மறைபயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி கோதில் பரங்கருணை அடியார் குலாவும் நீதி குணமாகும் நல்கும்.
ஓதல சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்திடுந்து ஆதி பிரமம் வெளிப்படுத்த அருளறிவாரும் பிரானவாறே.
மாலையன் வானவர் கோணம் வந்து வணங்க அவர்க்கு அருள் செய்த ஈசன் ஞால மாதனிடை வந்திருந்து நல்நெறி காட்டிய நலம் திகழும்.
கோலமணியணி மாடம் வீடு உலாவும் இறைவன் நல்லார்க்கு சீலம் மிக திறமறிவாரும் பிரானவாறே.
அணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அருசமயம் பணிவரை செய்து பரவது ஏறி பாரோடு விண்ணும் பரவி ஏத்த.
பிணிகெட நல்கும் பெருந்துறையம் பேரருளாளன் பெண் பாலுகந்து மணிமலை கொண்டு மாண்பு சீரும் வகையறிவாரும் பிரானவாறே.
வேடுருவாகி மகேந்திரத்து மிகை துறவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடி யோகங்கள் உய்ய.
ஆடல் அமர்ந்த கலைமாயரி ஐயன் பெருந்துறை ஆதி என்னார் ஏடர்களையும் ஆண்டு கொண்ட இயல்பறிவாரும் பிரானவாறே.
வந்து இமையோர்கள் வணங்கி ஏத்த மாகருணை கடலாயடியார் பந்தனை வென்றர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறையாதி என்னால்.
உந்து திரை கடலை கடந்து மதில் இலங்கையதனை பந்தனை மென்னில் காத்தருளும் பரிசறிவாரும் பிரானவாறே.
தேவ திரிபுரம் சென்று வில்லி வேடவனாயடி நாய்கள் சூழ ஏவல் செய்யும் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தன்னில் இயங்கு காட்டில்.
ஏவுள்ள பன்றிக்கு இரண்டு ஈசன் எங்கள் பெருந்துறை ஆதி என்று கேவலம் கேடலால் பால் கொடுத்த கிடப்பறிவாரும் பிரானவாறே.
நாணம் உடையதோர் நல்கமல போரினில் நங்கிய நல்நுதலால் போதி பணிந்தல தூவி ஏத்த ஒளிவளர் ஜோதியம் எம் ஈசன் மன்னும்.
போதல சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி வேதம் கெடுத்தருள் செய்பெருமை அறிய வல்லாரும் பிரானவாறே.
பூவலர் கொன்றையம் மாலை மார்பன் போர் உயிர் வன்புலி கொன்ற வீரன் மாது நல்லார் உமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்ந்தனன் பெருந்துறைக்கோன்.
ஏதில் பெரும்புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வானத்து தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உருவறிவாரும் பிரானவாறே.
தூவெள்ளை நீரணி எம்பெருமான் ஜோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தோளும் பாதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆதி அன்று.
காதல் பெருக கருணைக்காகி கண்கழல் காட்டி கசிந்துருக கேதம் கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவாரும் பிரானவாறே.
அந்தணன் எங்கள் அமரன் பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி எங்கள் வீரானிரு பாசம் தீர இது பரமாகதோர் இன்பம் எய்த.
சங்கம் கவர்ந்தவன் சாத்தினோடும் சதுரம் பெருந்துறை ஆடி என்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவாரம் வீராணவாரே.
மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகையறிவாரெம்பிரானவாரே.
சிவா திருச்சிற்றம்பலம்.
பாடுங்க அம்மா, பாடுங்க.